லட்சியம் வெல்வது நிச்சயம். மக்களால் நான், மக்களுக்காக நான் என வாழ்ந்து மறைந்த இதய புரட்சி அம்மா அவர்கள் ஆகிய இரண்டு தலைவர்களுடைய அருளாசியுடன் கழகத்தை கண் இமை காப்பது போல ரெண்டு கோடி தொண்டர்களை பாதுகாத்து வருகின்ற கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், நாளைய முதலமைச்சர், தமிழக மக்களின் நம்பிக்கை நட்சத்திரம், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் மாண்புமிகு பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்களை வருக வருக வரவேற்று தென் சென்னை கழக வெற்றி வேட்பாளர் டாக்டர் ஜெயவர்தன் எம்பிபிஎஸ் எம்டி அவர்களை ஆதரித்து வாக்கு சேகரிக்க வருகை தந்திருக்கின்றார். தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து செல்லுகிடம் எல்லாம் கடல் அலை போல காட்சியளிக்கின்ற அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கூட்டணி நிர்வாகிகளும் பொதுமக்களும் அலைக்கிடந்து திரண்டு வருகை தந்து நாளைய முதல்வர் என்று எல்லோரும் உற்சாகமாக வரவேற்கிறார்கள். நமக்கு கிடைத்ததோ பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் இல்லை, புரட்சித் தலைவர் அம்மா இல்லை, பேரறிஞர் பெருந்தகை அண்ணா இல்லை என்ற மூன்று பேர் உருவமாக இன்றைக்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றார் எடப்பாடியார் அவர்கள். விவசாய குடும்பத்தில் பிறந்தவர், ஒரு கிளை செயலாளராக, ஒரு ஒன்றிய செயலாளராக, சட்டமன்ற உறுப்பினராக, மாவட்ட செயலாளராக, அமைச்சராக, முதலமைச்சராக, பொதுச் செயலாளராக இன்றைக்கு ஒரே ஒரு எளிய தொண்டன் எங்களுக்கு தலைவராக கிடைத்திருக்க பெருமை இதை விட உலகத்தில் எந்த பெருமையும் கிடைக்காது. அப்படி பெருமைக்குரிய இந்த இயக்கத்திற்கு பொதுச் செயலாளர் நமக்கு கிடைத்திருக்க என்றால் இதை விட பெரிய பெருமை கிடைத்திருக்காது. ஆகவே நாம் எல்லாம் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற கழக பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது சிறப்புரை ஆற்ற நாடாளுமன்ற தேர்தல் பணிக்குழுவாக சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். ஏற்கனவே சொன்னது போல அண்ணன் பேசி முடித்த பிறகுதான் எல்லா பொக்கே கொடுத்தாலும் சரி, பரிசு பொருள் கொடுத்தாலும் சரி, சால்வை அளிப்பதாக இருந்தாலும் சரி, முடிந்த பிறகு பத்து நிமிடம் ஒதுக்கி தந்திருக்கிறார். ஆகவே தயவு கூர்ந்து யாரும் இருந்து கொள்ளும்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சி தலைவி அம்மா தெய்வத்தை வணங்கி.